நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளிலே நாம் தியானம் செய்திருக்கிறதான வேத வாக்கு, ஆவிக்குரிய குணாதிசயங்களே தேவன் விரும்புகிற பரிசுத்தத்தில் உங்களை கொண்டு போய் நிறுத்தும். அதாவது ஆவிக்குரிய குணாதிசயங்கள் நமக்கு அவசியம். கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 12-13 வசனங்கள் எப்படியாக சொல்கிறது? நீங்கள் தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட, அதாவது தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தரும் பிரியரும் உருக்கமான இரக்கத்தையும் தயவையும் மனத்தாழ்மையும் சாந்தத்தையும் நீடிய பொறுமையும் தரித்து கொண்டு கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்று வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட, நாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பரிசுத்தமான கடவுளுக்கு பிரியமான பிள்ளையாக நாம் இருக்கிறோமா? தேவ பிள்ளைகளே, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒருவரின் குணாதிசயங்கள் எப்படிப்பட்டதாய் காணப்பட வேண்டும், அது எப்படிப்பட்டதாக வெளிப்பட வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசிய சபைக்கு தெளிவாக எழுதியிருப்பதை இங்கே நாம் வாசிக்கலாம். ஆவிக்குரியவர்களாகிய நாம் இதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே தரித்து கொள்ள வேண்டும், களைந்து போட வேண்டும் என்று தேவன் அநேக ஆவிக்குரிய பிரமாணங்களை வேதத்திலே நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் தெளிவாக கொலோசியர் சபையிற்கு, கொலோசியர் உள்ளதான சபைக்கு நிருபமாக எழுதி அனுப்பியிருக்கிறார். முதலாவது, ஒரு மனுஷன் எதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறான் என்றால், அவன் தனக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பூரணப்பட்டு தேவன் விரும்புகிற அந்த பரிசுத்தத்தில் எல்லைக்கு கடந்து வர வேண்டும் என்பதுதான் தேவனுடைய பிரதான நோக்கம். அதை நாம் இந்த வசனத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த பரிசுத்தத்திற்குள் தான் சகல நற்குணங்களும் கிரியைகளும் அடங்கியிருக்கிறது. இந்த வசனங்களில் சொல்லப்பட்ட உருக்கமான இரக்கம், தயவு, மனத்தாழ்மை, சாந்தம், நீடிய பொறுமை, மன்னிக்கின்ற சுபாவம், தெய்வீக அன்பு, தேவ சமாதானம், நன்றியுள்ள இருதயம், தேவ வசனத்தில் தேர்ச்சி, பயபக்தி, கிறிஸ்துவுக்குள் கலிகூர்ந்து மகிழ்வது போன்ற அத்தனை சுபாவங்களும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து ஒரு மனுஷனுக்குள் நிரம்பி இருக்க வேண்டும். அவனை கிறிஸ்துவின் பரிசுத்தத்திற்கும் தெய்வ பிரியத்திற்கும் நேராய் அவனை வழிநடத்திவிடும்.
அது இப்படிப்பட்டதாக காணப்படுகிறது. இப்படிப்பட்ட குணாதிசயங்களை எல்லாம் தியானிக்க வேண்டுமானால் நாட்கள் போதாது. மேலும் இத்தனை குணாதிசயங்களும் ஒரே நேரத்தில் நாம் அடைந்து கொள்ளவும் முடியாது. இன்றைக்கும் எத்தனையோ மூத்த தேவ ஊழியர்களை நாம் பார்க்கிறோம். அவர்கள் முகத்திலே ஒரு தெய்வீக பிரகாசம், பரிசுத்தம், பிரசன்னமும் இருப்பதை பார்க்க முடியும். காரணம், அவர்கள் ஒவ்வொரு நாளும் தேவ பிரசன்னத்திலே உட்கார்ந்து ஜெபித்து அவரோடு முகமுகமாய் பேசி தேவ சமூகத்திலே நாள், மாத கணக்கு, வருஷ கணக்காக, வருஷங்களாக தங்களது நேரத்தை செலவிடுவதால் அந்த பரிசுத்த தேவனின் முக பிரகாசமும் பரிசுத்த பிரசன்னமும் அவர்கள் முகத்தையும் வாழ்க்கையும் மறுரூபப்படுத்தி விடுகிறது. அன்பானவர்களே, இந்த குணாதிசயங்கள் அனைத்தும் ஒரு சேர ஒரு உலக மனிதனிடத்தில் பார்ப்பது மிக அரிது. இப்படிப்பட்ட அரிதான காரியத்தை நம்முடைய பரிசுத்த ஆவியானவரால் மாத்திரமே நமக்கு ஒரு மனிதனுக்கு உருவாக்க முடியும். இது ஒரு மனுஷன் முயற்சியினாலோ யோகா பயிற்சியினாலோ தனிமையில் தியானம் செய்வதனாலோ ஒரு முனிவரால் மாறிவிட முடியாது. கோயில் குளங்கள் போய் நீராடுவதினாலோ புராண வழிகளில் செல்வதினாலோ உயிர் பலிகளை செலுத்துவதினாலோ வந்துவிடுவதும் இல்லை. இப்படியெல்லாம் செய்வதனாலே அவர்கள் தங்கள் பாவ தோஷங்களிலிருந்து விடுபட்டு வைகுண்டம் ஏகிவிடலாம் என்பது அவர்களுடைய ஐதீகம். அந்தோ இப்படிப்பட்ட காரியங்கள் வீண். இப்படியாக சாத்தான் ஜனங்களுடைய மனக்கண்களையும் குருடாக்கி வைத்திருக்கிறான். நீங்கள் பாருங்களேன், இப்படி அஞ்ஞானமான காரியங்களையும் செய்கிறதற்கு ஜனங்கள் தங்களை தியாகம் செய்ய, பணத்தை செலவு பண்ண, உடலை வருத்தி கொள்ள அவர்கள் ஆயத்தமாக இருக்கிறார்கள். ஆனால் உண்மையான சொந்த தெய்வமாகிய சொர்க்கத்துக்கு கொண்டு செல்லக்கூடியதான சொர்க்க லோகத்தை அடைவதற்கான எளிய வழி, பண விரயம் இல்லாமல் செல்லக்கூடியதான வழி அவர்கள் தேடுவதற்கு மனமற்றவர்களாக காணப்படுகிறார்கள். ஆகவே தான் கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாய் இருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிப்பவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிப்பவர்களே சிலர் என்று மத்தேயு 7ஆம் அதிகாரம் 13-14 வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, வாழ்க்கையில் இடுக்கமும் நெருக்கமுமான சூழ்நிலைகள் வரும்போது பயந்து போகாதிருங்கள்.
அதை இயேசுவுக்காக பொறுமையோடு சகித்து கடந்து போகும்போது நீங்கள் ஜீவனுக்கு போகிற பாதையில் சரியாய் போய் கொண்டிருப்பீர்கள். அப்படியாக சரியாக போய் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அது உறுதிப்படுத்தியும் விடும். மட்டுமல்ல, தேவன் விரும்புகிற பரிசுத்தத்தில் பூரணத்தை நோக்கி பயணிக்கிறீர்கள் என்பதையும், பரிசுத்த வேதத்திற்கு பரிசுத்த தேவனுக்கு பிரியமாய் வாழ்கிறீர்கள் என்பதையும் உறுதிப்படுத்துகிறது. ஆகவே மனம் கலங்காதிருங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல அதனுடைய அர்த்தத்தை யோசித்து பாருங்கள். அத்தனை ஆவிக்குரிய குணாதிசயங்களையும் திறமைகளையும் உங்கள் ஜீவியத்திலே தரித்து கொண்டு வாழ பிரயாசப்படுங்கள். அப்படி பிரயாசப்பட வேண்டியதே அல்லாமல் மற்றொன்றல்ல. மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை, சுதந்திரிக்கவும் மாட்டாது என்று 1 கொரிந்தியர் 15:50 வாசிக்கிறோம். அந்த வசனம் அப்படி தெளிவாக நமக்கு சொல்கிறது. ஆகவே பாவ சரீரத்தின் கிரியைகளை களைந்து போட்டு தெய்வீக கிரியைகளிலே ஒவ்வொரு நாளும் பெருக முயற்சி செய்யுங்கள். ஒருவருக்கொருவர் மன்னிக்கிற சுபாவத்தோடு தேவ அன்பினாலே சகலத்தையும் செய்யும் பொழுது கிறிஸ்து உங்கள் மூலம் மகிமைப்படுகிறார். தேவனை அறியாத ஜனங்கள் நீங்கள் காண்பிக்கிற அன்பை கண்டு கிறிஸ்துவின் ஒளிக்குள் வருவதற்கு அது ஏதுவாயிருக்கும். கர்த்தர் தாமே அதிகமாக கிருபைகளை தந்து உங்களை வழிநடத்துவாராக, என்னையும் வழிநடத்துவாராக. தொடர்ந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் அப்படியாக கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். வசனத்தை அதிகமாக தியானம் செய்வோம். வசனத்தின்படியே வாழ நம்மை விட்டுக் கொடுப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.